ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான யூடியூப் நேயர்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே கிறிஸ்துவின் ஜெப வீடு சென்னை 78 சார்பிலும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். என்னை குறித்து முதலாவதாக ஒரு சுருக்கமான முன்னுரை. நான் கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டத்தில் மூணார் என்ற பகுதியிலே பிறந்து வளர்ந்து சிஎஸ்ஐ அடித்தளத்தில் வளர்ந்ததான் நான். 1981ஆம் ஆண்டு வேதாகம கல்லூரிக்கு கடந்து போய் அதை முடித்து அதிலிருந்து இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வர கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கிறார். 1990இலிருந்து சபை ஊழியத்திலே கர்த்தர் என்னை பயன்படுத்தி வருகிறார். சுமார் ஒரு 45 ஆண்டுகள் இந்த முழு நேர ஊழியத்திலே நின்று கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் நிற்க உதவி செய்திருக்கிறார். எனக்கு 2 சபைகள் உண்டு, ஒரு மகன் உண்டு. அவரும் என்னோடு கூட ஊழியத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். நான் அநேக வருஷங்களாக சபையினுடைய அந்த காட்டேஜ் பிரேயரில் குடும்ப ஜபங்களில் கடுகை குறித்து தியானித்து கொண்டு வந்தோம். காரணம், கடுகை குறித்து ஒரு தெளிவான ஒரு புஸ்தகமோ விளக்க உரையோ எனக்கு எங்கும் கிடைக்கவில்லை. இயேசுவானவர் கடுகை முக்கியப்படுத்தி கூறியிருக்கிறார். கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி சில காரியங்களை நாம் வாசித்து கொண்டு வருகிறோம். லூக்கா 17:6 முக்கியமாக இந்த கடுகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீட்டு ஜபங்களிலும் இந்த கடுகை குறித்து தொடர்ந்து தியானித்து கொண்டு வந்தோம். அப்படி தியானிக்கும் போது கர்த்தர் அநேக காரியங்களை எனக்கு அதில் வெளிப்படுத்தினார். அதில் சுமார் ஒரு 28 பகுதிகள் கடுகிலிருந்து எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தினார். இதை குறித்து நான் யோசித்து கொண்டிருக்கும் போது என்னுடைய சொந்த அக்கா மகன், அவர் நேவியில் இருந்தவர். இப்பொழுது அவர் உலகத்தில் இல்லை. அவரோடு கூட காரில் ஒரு இடத்துக்கு பயணப்படும் போது ராஜ்மோகன் என்ற ஒரு பெயர், அவர் சொன்னார், மாமா, நீங்கள் சொல்லுவதை ஒரு புஸ்தகமாக அச்சிட்டு வெளியிட்டால் அநேகருக்கு அது பயனுள்ளதாக இருக்குமே என்று அவர் என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார். அப்படி பகிர்ந்து கொள்ளும்போது எனக்கும் அந்த சிந்தை வந்தது. அதற்கு பின்னால் ஜெபித்து உபவாசத்தோடு கூட ஒரு வருடங்கள் அதை நான் தொகுத்து எழுத ஆரம்பித்தேன். அதை எழுதி 2014ஆம் ஆண்டு அதை புஸ்தகமாய் வெளியிட கர்த்தர் உதவி செய்தார். இந்த புஸ்தகம் அநேகருக்கு பயனுள்ளதாய் இருந்தது. மலேசியா, சிங்கப்பூரிலிருந்து கூட சிலர் இந்த புஸ்தகம் மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது, இதுவரையிலும் கடுகு புஸ்தகத்தை குறித்து எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் இல்லை, ஆகையினால் கடுகை குறித்து நீங்கள் எழுதினது மிகவும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். பெங்களூர் பட்டணத்திலிருந்தும் தமிழகத்தில் பல பகுதிகளிலிருந்தும் இதை வாசித்தவர்கள் விசுவாசிகளும் ஊழியர்களும் பல இடங்களில் நாங்கள் தேடியும் கடுகை குறித்து ஒரு விளக்க உரை எங்களுக்கு கிடைக்கவில்லை. இது ஒரு சிறிய புஸ்தகமாக இருந்தாலும் அநேக காரியங்களை இதிலே கற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர்கள் என்று என்னை உற்சாகப்படுத்தினார்கள். இது சுமார் 78 பக்கங்களை கொண்டதான இந்த புஸ்தகம். இதில் கடுகனுடைய தன்மை என்ன, இயேசுவானவர் கடுகை குறித்து சொல்லுவதற்கு கடுகனுடைய அளவை குறித்து அவர் சொல்லாதபடி அவர் அதனுடைய தன்மைகளை குறித்து தான் சொல்லி வைத்திருக்கிறார். ஏனென்றால் இயேசுவானவர் அநேக உவமைகளை சொல்லி வந்திருக்கிறார். மண்ணை குறித்து, மரத்தை குறித்து, இலைகளை குறித்து, செடியை குறித்து, விதைகளை குறித்து, அதாவது நாம் அன்றாடு உபயோகப்படுத்தக்கூடியதான அந்த பொருள்களைத்தான் நமக்கு அவர் உவமையாய் சொல்லி வைத்திருக்கிறார். அதே போன்றுதான் இந்த கடுகையும் அவர் நாம் அனுதினமும் உபயோகப்படுத்தக்கூடியதான இந்த கடுகை ஒரு உபமானமாய் வைத்து அதில் பெரிய கருத்துக்களை அடக்கி வைத்திருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்ள ஆவியானவர் எனக்கு உதவி செய்தார். அதனுடைய அடிப்படையிலே இதில் சுமார் 28 பகுதிகள் இந்த கடுகில் இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு வாரமும் இந்த கடுகனுடைய சிதறல், கடுகை உடைத்தால் 28 பகுதிகளாய் வரும். அது என்ன என்ன என்பதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். இதை பார்க்க போகிற உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை கூறிக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.